ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வீட்டில் சாம்பார் வந்து எப்படி செய்வதுன்னு சொல்லி, அதுவும் Hotel style sambar வந்து எப்படி செய்வதுன்னு சொல்லி நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். எதுக்கு இது அப்படின்னா, ஆக்சுவலாக எங்களுக்கு வந்து ஒரு ஆர்டர் வந்துச்சு. idli, சட்னி, சாம்பார், சப்பாத்தி, குருமா, இது வந்து ஆர்டர் வந்துருந்துச்சு. ஸோ இந்த சாம்பார் மெயினாக வந்து எப்படி செய்கிறதுன்னு சொல்லி உங்களுக்கு சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக பருப்பு நம்ம வேக வைப்போம்ல, பருப்போடு சேர்ந்து நம்ம எல்லா காய்கறியையும் வந்து போட்டுறணும். கத்திரிக்காய், முருங்கைக்காய், பீன்ஸு, கேரட்டு, இது எல்லாத்தையும் போட்டுரும். வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் பருப்போடையே போட்டுறணும். போட்டு நல்லா வேக விடுங்க. ஒரு 2 விசிலாச்சும் விடுங்க. விட்டக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு தனியாக ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி அதில் கடுகு, உளுந்து, சோம்பு போட்டுட்டு வெங்காயம், கருவேப்பிலை, வத்தல் கிள்ளி போட்டுருங்க. வத்தலை இது மாதிரி நம்ம நல்லா வதக்குனதுக்கப்புறம் கருகிடக்கூடாது, கொஞ்சமாக வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம இது சாம்பார் பொடி இருக்குல்ல, சாம்பார் பொடி வந்து ஒரு 1.5 ஸ்பூன் வந்து போடலாம். அதுக்கப்புறம் தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம அந்த குக்கரில் வச்சுருந்தோம்ல, அதில் வந்து நம்ம பருப்போடு அப்படியே தான் ஸ்டாப் ஆகிருக்கு. பருப்போடு எதுவுமே நம்ம இன்க்ரீடியன்ஸ் வந்து ஆட் பண்ணலை. இதில் தான் வந்து நம்ம சாம்பார் பொடி எல்லாமே போட்டு இதில் தான் வந்து ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு புளி தண்ணி ஊற்றிடுங்க. புளி தண்ணி மெயினு. அதுக்கப்புறம் நெய் கொஞ்சம் ஆட் பண்ணணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து மண்டை வெல்லம்னு சொல்லுவோம்ல, ஜாங்கிரி, அது வந்து இதில் வந்து கண்டிப்பாக மெயின் இன்க்ரீடியன்ட்ஸ். டேஸ்ட்டுக்கு வந்து எப்படி இந்த டேஸ்ட்டு கிடைக்கிது, இந்த idli sambar வந்து ஹோட்டல் ஸ்டைலில் எப்படி கிடைக்கிது அப்படின்னா இந்த மண்டை வெல்லம் ஆட் பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நிறையா பேர் வந்து நம்ம வீடியோவை வந்து கண்டினியூஸாக பார்க்குறீங்க, பட் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். லாஸ்ட்டாக உப்பு பார்த்துக்கோங்க. உப்பு உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் போடணும் அப்படின்னா உப்பு வந்து ஆட் பண்ணிவிட்டு கொத்தமல்லியை கட் பண்ணி போட்டுருங்க. அவ்வளோதான். இதான் சூப்பரான சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. Bye bye.